அப்பா, வானம் உம்முடைய சிங்காசனம், பூமி உம்முடைய பாதபடி. கர்த்தாவே, உம்முடைய பாதபடியிலே கூட்டி சேர்த்த கிருபைகளுக்காய் ஸ்தோத்திரம், இரக்கங்களுக்காய் ஸ்தோத்திரம், அன்பிற்காய் ஸ்தோத்திரம் அப்பா. நாங்கள் நிற்பது நிர்மூலமாகாதிருப்பது உம்முடைய சுத்தமான கிருபை ஆண்டவரே. இயேசுவே, நீர் அடிமையை மறைத்து நீர் வெளிப்படும்படிக்காய் ஜெபிக்கிறேன் ஐயா. ஞானமாய் புத்தியாய் செயல்படக்கூடிய கிருபைகளை எங்கள் ஒவ்வொருவருக்கும் நீர் கொடுக்கும்படிக்காய் ஜெபிக்கிறேன். நீரே வார்த்தையானவர் ஆண்டவரே. காதேஸ் வனாந்திரத்தை அதிர பண்ணுகிறதான உம்முடைய வார்த்தைகள், பெண்மானை ஈனப்படுகிறதான வார்த்தைகள் பரத்தில் இருந்து எங்களுக்கு பெற்றுக் கொடுக்கும்படிக்காய் ஜெபிக்கிறேன் ஐயா. என்னிடத்துல ஒன்றுமில்லை ஆண்டவரே, முற்றிலுமாய் என்னை தாழ்த்தி வெறுமையாக்கி உம்முடைய சமூகத்திலே ஒப்பு கொடுக்கிறேன். எல்லா காரியங்களையும் நீர் பொறுப்பெடுத்துக் கொள்வீராக. ஆசீர்வதிங்க, வழி நடத்துங்க. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தின் மூலம் ஜெபிக்கிறோம் நல்ல தகப்பனே, ஆமென். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. நவம்பர் மாசம் கடைசி ஆராதனைக்கு நாங்க கார்ல வந்துட்டு இருக்கும்போது தேவன் ஒரு வார்த்தையை கொடுத்தார். அந்த வார்த்தை அதிலிருந்து ஒரு பிரசங்கத்தை கொடுத்து இடைவிடாம இருதயத்துல ஒரு பாரம், ஆண்டவரே எனக்குள்ளாகவோ என் குடும்பத்திற்குள்ளாகவோ என் சபைக்குள்ளாகவோ வந்துடக்கூடாதப்பா நான் அழுது புலம்பி ஜெபிக்க கர்த்தர் கிருபை பாராட்டினார். அந்த வார்த்தைகளை உங்களோடு கூட பகிர்ந்து கொள்கிறேன். கர்த்தர் தாமே இந்த வார்த்தைகளை ஆசீர்வதிப்பாராக. பிரசங்கியின் புத்தகம் பத்தாவது அதிகாரம் ஒன்னாவது வசனம்.
செத்த ஈக்கள் தைலக்காரனுடைய பரிமள தைலத்தை நாறி கெட்டுப்போக பண்ணும். ஞானத்திலும் கனத்திலும் பேர் பெற்ற
ஞானத்திலும் கனத்திலும் பேர் பெற்றவனை சொற்ப மதியினமும் அப்படியே செய்யும்.
சொற்ப மதியீனமும் அப்படியே செய்யும்.
ஆமென். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. தேவன் மதியினத்தமான காரியங்களை குறித்து இடைப்பட்டார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. சொற்ப மதியினமும் அப்படியே செய்யும். ஆமென், ஹல்லேலூயா. யாருக்கு ஆண்டவர் சொல்லுகிறார் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, புறஜாதியாருக்கு அல்ல, ரட்சிக்கப்பட்டு தேவனால் தெரிந்து கொள்ளப்பட்டு தேவனால் அபிஷேகம் பண்ணப்பட்டு தேவனால் பிரித்தெடுக்கப்பட்டவருடைய வாழ்க்கையில அந்த சொற்ப மதியினமானது எவ்வளவு பெரிய ஒரு விளைவை உண்டு பண்ணது அப்படிங்கிறது வேதாகமத்திலிருந்து எடுத்து காட்டினார். ஆமென், ஹல்லேலூயா. நம்மளுடைய வாழ்க்கையிலும் என் வாழ்க்கையிலும் என் குடும்ப வாழ்க்கையிலும் சபையிலும் அந்த சொற்ப மதியினம் உள்ளே வராதபடிக்கு பரிசுத்த ஆவியானவர் பாதுகாப்பாராக. ஆதியாகமத்தின் புத்தகம் பதினஞ்சாவது அதிகாரம் ஒன்பதாவது வசனம் முதல். ஆதியாகமம் பதினஞ்சு ஒன்பது முதல்.
அதற்கு அவர் மூன்று வயது கிடாரியையும் மூன்று வயது வெள்ளாட்டையும் மூன்று வயது ஆட்டுக்கடாவையும் ஒரு காட்டு புறாவையும் ஒரு புறா குஞ்சையும் என்னிடத்தில் கொண்டு வா என்றான்.
ம் ம் ம்
அவன் அவைகள் எல்லாவற்றையும் அவரிடத்தில் கொண்டு வந்து அவைகளை நடுவாக துண்டித்து துண்டங்களை ஒன்றுக்கொன்று எதிராக வைத்தான்.
ம் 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 பட்சிகளை அவன் துண்டிக்கவில்லை.
பட்சிகளை அவன் துண்டிக்கவில்லை.
ஆமென், ஹல்லேலூயா. இந்த ஆபிரகாம் யார் அப்படின்னு சொல்லி பார்த்தனா, கர்த்தருக்கு சிநேகிதன், தேவனால் வேறு பிரித்தெடுக்கப்பட்டவன், தேவனால் அழைக்கப்பட்டதான அந்த ஆபிரகாம் எல்லாவற்றையும் துண்டித்தான். ஆனா அந்த சின்ன பட்சிகளை அவன் என்ன செய்ய செய்ய தவறிட்டான், துண்டிக்க தவறிட்டான். ஆமென், ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. பெரிய பெரிய காரியங்களை நம்ம சுத்திகரிப்பை நம்ம உண்டு பண்றோம். ஆமென், ஹல்லேலூயா. ஒரு சின்ன காரியம், சின்ன காரியத்தினுடைய அலட்சிய போக்கு, சின்ன காரியத்தினுடைய தன்மையானது அதை துண்டிக்க தவறினதின் நிமித்தம் அவருடைய சந்ததியாரை பார்த்து ஆண்டவர் என்ன சொல்றார், நானூறு வருஷம் அந்நிய தேசத்துல எப்படி இருப்பாங்களா, அடிமையா இருப்பார்கள்.
உபத்திரவம் உபத்திரவம்.
அது வாசிங்க, ஆதி பதினஞ்சாவது அதிகாரம் பதிமூணாவது வசனம்.
அப்பொழுது அவர் ஆபிரகாமை நோக்கி, உன் சந்ததியார் தங்களுடையது அல்லாத அந்நிய தேசத்திலே பரதேசிகளாயிருந்து அத்தேசத்தாரை சேவிப்பார்கள்.
ஆபிரகாமை நோக்கி, உன் சந்ததியார் தங்களுடையது அல்லாத அந்நிய தேசத்திலே பரதேசிகளாய் இருந்து அத்தேசத்தாரை சேவிப்பார்கள், நானூறு வருஷம் உபத்திரப்படுவார்கள் என்று நீ நிச்சயமாய் அறிய கடவாய்.
அவர்கள் நானூறு வருஷம் உபத்திரப்படுவார்கள்.
ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. சொற்ப மதியீனம். ஆமென், ஹல்லேலூயா. ஒரு சின்ன காரியம், ஒரு சின்ன மதியீனம் எல்லாத்தையும் துண்டிச்சா. பெரிய பெரிய பறவைகள், பெரிய பெரிய பட்சிகள், பெரிய காரியங்கள் எல்லாவற்றையும் துண்டித்தான். ஆனா ஒரு சின்ன பட்சிகளை அவன் துண்டிக்க தவறிட்டான். ஆமென், ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. நம்மளுடைய வாழ்க்கையிலும் நம்ம குடும்ப வாழ்க்கையிலும் நம்மளுடைய சபையிலும் பெரிய பெரிய காரியங்கள் நம்ம சுத்திகரிப்பு உண்டாயிருக்கலாம். நம்மளுடைய சின்ன மதியினம், சின்ன தவறு, சின்ன பேச்சினால வரக்கூடிய காரியம், சின்ன நிர்விசாரத்தினால வரக்கூடிய காரியம், சின்ன அலட்சியத்தினால வரக்கூடிய காரியம் சுத்திகரிக்க நாம் தவறப்படும் பொழுது தேவனுடைய ஒரு பெரிதான ஒரு பின்விளைவை நம்ம பார்க்க முடிகிறது. ஆமென், ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அதனால நம்ம ஒவ்வொரு நாளும் நம்ம ஜெபிக்கும் போது, ஆண்டவரே, இந்த சொற்ப மதியினம், ஒரு சின்ன காரியத்தை கூட ஆண்டவரே உமக்கு பிரியமில்லாத ஒரு காரியம், ஒரு மதியீனமான காரியம் என் வாழ்க்கையில வந்துடக்கூடாது, என்னுடைய சொந்த வாழ்க்கையில வந்துடக்கூடாது, என் குடும்பத்தினுடைய வாழ்க்கையில வந்துடக்கூடாது, என் சபையினுடைய காரியத்துல வந்துடக்கூடாது சொல்லி அனுதினமும் ஜெபிக்கவும் அதை பாதுகாக்கவும் கர்த்தர் கிருபை பாராட்டுவாராக. ஆமென், ஹல்லேலூயா. இரண்டாவதாக யாருடைய காரியம் சொல்லி பார்த்தோம்னா, ஒன்னு சாமுவேலின் புத்தகம் பதினைந்தாவது அதிகாரம் இருபத்தி இரண்டாவது வசனம்.
அதற்கு சாமுவேல், கர்த்தருடைய சத்தத்துக்கு கீழ்ப்படுகிறது
அதற்கு சாமுவேல், கர்த்தருடைய சத்தத்துக்கு கீழ்ப்படுகிறதை பார்க்கிலும் சர்வாங்க தகனங்களும் பலிகளும் கர்த்தருக்கு பிரியமாய் இருக்குமோ?
சர்வாங்க தகனங்களும் பலிகளும் கர்த்தருக்கு பிரியமாய் இருக்குமோ? பலியை பார்க்கிலும் கீழ்ப்படிதலும் ஆட்டுக்கடாக்கள் இனத்தை பார்க்கிலும் செவி கொடுத்தலே உத்தமம்.
பலியை பார்க்கிலும் கீழ்ப்படிதலும் ஆட்டுக்கடாக்களின் இனத்தை பார்க்கிலும் செவி கொடுத்தலும் உத்தமம். இந்த காரியம் எல்லாருக்குமே தெரியும். தேவன் சவுலை பார்த்து சொல்கிறார். சவுல் யாரு அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, தேவனால் தெரிந்தெடுக்கப்பட்ட ஒரு ராஜா, தேவனால் அபிஷேகம் பண்ணப்பட்டதான ஒரு ராஜா. எத்தனையோ இஸ்ரவேல் ஜனங்கள் எனக்கு ராஜா வேணும்னு கேட்கும் போது கர்த்தரே தான் தெரிந்தெடுத்து கொடுத்தார், கர்த்தரே தான் அவரை அபிஷேகம் பண்ணினார். ஆமென், ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.
ஆன போதிலும் அவர் சொல்றாரு, அமலேக்கியரே நீ ஒருத்தர் கூட மீதியா வைக்காம எல்லாரும் என்ன செஞ்சிரு, கொன்று போட்டு. அது ஆடு மாடு எதுவுமே நீ மீதியா வைக்க கூடாது. தேவனுடைய கட்டளைய சொற்ப மதியினம். ஏன்னா அதுக்கு முன்னால வந்து பாத்தீங்கன்னா அவன் அதே மதியினமான காரியங்களை அவன் செய்வாரு. ஒண்ணு சாமுவேல் பதிமூணாவது அதிகாரம் பதிமூணாவது வசனத்துடைய முன்பகுதியை பாருங்க.
சாமுவேல் சவுலை பார்த்து, புத்தியீனமாய் இதை செய்தீர்.
சாமுவேல் சவுலை பார்த்து, புத்தியீனமாய் செய்தீர், மதியீனமாய் செய்தீர். ஆமென், ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. என்ன பார்த்தா சாமுவேல் வர தாமதிக்கும் போது பலிகளை அவனே செலுத்திடுவான். அதான் அவர் சொல்றாரு, நீ புத்தியீனமாய் செய்தீர், மதியீனமாய் செய்தீர். ஆமென், ஹல்லேலூயா. இந்த இடத்துலயும் ஆண்டவர் ஒரு கட்டளை கொடுக்கிறாரு. அப்பவும் அவர் மன்னிக்கிறாரு. மன்னிச்சுட்டு திருப்பி ஒரு கட்டளை கொடுக்கிறாரு, நீ ஒன்னையும் மீதியா வைக்காத. ஏன்னா இஸ்ரவேல் ஜனங்கள் கானான் தேசத்துக்குள்ளாக கடந்து வரும் பொழுது அமலேக்கியர் என்னுடைய ஜனத்தை வழிமறித்து செய்ய நான் என்ன செஞ்சிருக்கிறேன், இருதயத்துல வச்சிருக்கிறேன்.
மனதில் வைத்திருக்கிறேன்.
அதனால ஒத்தனை கூட நீ மீதியா வைக்காத, எல்லாத்தையும் நீ அழிச்சிரு. பிடுங்க வேண்டிய காரியங்கள், சுத்திகரிக்கப்பட வேண்டிய காரியங்கள், நறுக்கப்பட வேண்டிய காரியங்கள், கிளைகளை ஆண்டவர் வெட்டப்பட வேண்டிய காரியங்கள், சீர்பிதுக்கப்பட வேண்டிய காரியங்கள் எல்லாவற்றையும் நமக்குள் இருந்தும் நம்ம குடும்பத்திற்குள் இருந்தும் சபைக்குள் இருந்தும் வேரோடு பிடுங்கி எறிந்து போடணும். ஆமென், ஹல்லேலூயா. அதான் அவர் சொல்றாரு, புத்தியீனமாய் செய்தி. அந்த புத்தி இல்லாம செய்வது அழிச்சு போடுனாம அழிக்கல. சொற்பமான ஒரு மதியினம் கர்த்தருக்காக நான் பலி செலுத்துறதுக்காக வச்சேன்னு சொல்லி கர்த்தர் பேரில ஒரு சாக்கு போக்கு சொல்றான். ஆமென், ஹல்லேலூயா. இதெல்லாம் நமக்கு திருஷ்டாந்தமாக எழுதி வைக்கப்பட்டிருக்கிறது. ஆமென், ஹல்லேலூயா. அப்ப ஆண்டவர் சொல்றாரு, கர்த்தருடைய சத்தத்திற்கு கீழ்ப்படிவதை பார்க்கிலும் அவருடைய சத்தத்திற்கு செவி கொடுப்பதை பார்க்கிலும் சர்வாங்க தகன பலி எனக்கு உகந்ததா இருக்குமோ அப்படின்னு சொல்றாரு. ஆமென், ஹல்லேலூயா. அதற்கு கீழே உள்ள வசனத்தை பாருங்க.
இரண்டகம் பண்ணுதல் பில்லி சூனிய பாவத்திற்கும் முரட்டாட்டம் பண்ணுதல் அவபக்திக்கும் விக்கிரக ஆராதனைக்கு சரியா இருக்கிறது.
இரண்டகம் பண்ணுதல் பில்லி சூனிய பாவத்திற்கும் முரட்டாட்டம் பண்ணுதல் அவபக்திக்கும் விக்கிரக ஆராதனைக்கும் சரியா இருக்கிறது. நீ கர்த்தருடைய வார்த்தை வார்த்தையை புறக்கணித்தபடியினாலே அவர் உம்மை ராஜாவாக இராதபடிக்கு புறக்கணித்து தள்ளினார்.
அவர் தள்ளினார்.
அப்ப நம்ம சொல்றோம், நம்ம இன்னைக்கு பாவம்னு நினைக்கிறது பெரிய வேற வேற லிஸ்டா வச்சிருக்கிறோம். குடிக்கிறது பாவம், சினிமா பார்க்கறது பாவம், சிகரெட் பிடிக்கிறது பாவம், கஞ்சா போடுறது பாவம், இதெல்லாம் பாவம்னு சொல்லி நம்ம ஒரு லிஸ்ட் வச்சிருக்கிறோம். ஆனா வேதம் தெளிவா சொல்கிறது இரண்டகம் பண்ணுது. நான் இரண்டகம் பண்ணுதல்னு சொல்லி ரொம்ப நான் ஆராய்ச்சி பண்ணிட்டே இருந்தேன். இரண்டகம் பண்ணுதல்ங்கிறது ஒரு பெரிய கிளர்ச்சியை உண்டு பண்ணுது, புரட்சியை உண்டு பண்றேன்னு சொல்லிட்டு பிரச்சனையை உண்டு பண்றது. ஆமென், ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. கலகத்தை உண்டு பண்ணுவது எவ்வளவு பெரிதான ஒரு பயங்கரமான காரியம்.
ஜனங்களுக்குள்ளே, விசுவாசிகளுக்குள்ளே, மற்றவர்களுக்குள்ளே கலகத்தை உண்டு பண்ணுவது எந்த பாவத்திற்கு ஆண்டவர் ஒப்பாய் கொண்டு வந்துட்டார்? பில்லிசூனிய பாவத்திற்கு. ஆமென், ஹல்லேலூயா. நம்மளுடைய வாழ்க்கையில இந்த மதியீனமான காரியங்கள் வந்துவிடக் கூடாது. ஆமென், ஹல்லேலூயா. அதோட மாத்திரமல்ல, அவர் சொல்றாரு, முரட்டாட்டம் பண்ணுதல் அவபக்திக்கும் விக்கிரக ஆராதனைக்கும் அது எப்படி இருக்குதா?
சரியாய்
சமமா இருக்குது. நம்ம விக்கிரகத்தை போய் ஆராதிக்கல, ஆனா முரட்டாட்டம் பண்ணுவதில் என்று சொல்லப்படும் முரட்டாட்டம் பண்ணுவதில் ஸ்டபன் அடிக்கிறது, பிடிவாதம் பிடிக்கிறது. எந்த ஒரு காரியத்தையும் பிடிவாதம் பிடிக்கிறது எதுக்கு சமன் ஆண்டவர் கொண்டு வந்துட்டாரு? விக்கிரக ஆராதனைக்கும் அவபக்திக்கும் எப்படி இருக்குதா?
சரியாய்.
சமமா இருக்கிறது, சரியா இருக்கிறது என்று சொல்லப்படுகிறது. ஆமென், ஹல்லேலூயா. ஆதாம் காலத்துல ஆதாமும் ஏவாள் இருக்கிறாங்க. ஆதாம் ஏவாள் காலத்துல யூடியூப் கிடையாது, ஃபேஸ்புக் கிடையாது, ட்விட்டர் கிடையாது, டிவி கிடையாது, எதுவுமே கிடையாது. அவங்க அதெல்லாம் பார்த்து பாவம் செஞ்சாங்க அப்படின்னு சொல்றதுக்கு எதுவுமே இல்லை. அவங்க தோட்டத்தை விட்டு துரத்தப்படுறதுக்கு ஒரே ஒரு காரணம் என்னன்னா, தேவனுடைய வார்த்தைக்கு கீழ்ப்படியாமல் போவது. ஆமென், ஹல்லேலூயா. வேத வசனங்கள் ஆண்டவர் நமக்கு எழுதி கொடுத்திருக்கிறார். ஒவ்வொரு வசனத்தையும் வாசிக்கும் பொழுது, ஆண்டவரே என் ஜீவியம் இந்த வசனத்தின்படி இருக்குதாப்பா, என் குடும்பத்தினுடைய காரியம், பிள்ளைகளுடைய காரியம் இந்த வசனத்துக்கு பயந்து நடுங்கி வாழ்றாங்களாப்பா, இல்லைன்னா அவருடைய பாதத்தை உறுதியா பிடிப்போம். ஆண்டவரே இல்லப்பா, என் வாழ்க்கை அப்படி இல்லையே ஆண்டவரே, என் ஜீவியம் அப்படி இல்லையே ஆண்டவரே. ரெண்டு நாளைக்கு முன்னால் கூட உபவாசம் இருந்து ஜெபிக்கும் போது கூட ஆண்டவர் சில காரியங்களை சொன்னார். ஆண்டவரே என் வாழ்க்கை இல்லப்பா, என் வாழ்க்கை இல்ல ஆண்டவரே, என் ஜீவியம் இல்ல ஆண்டவரே, என் பிள்ளைகளுடைய ஜீவியம் இல்லையே ஆண்டவரே. தேவ சமூகத்துல அழுது புலம்புவோம். ஏன்னா சொற்பமான மதியீனம் தூக்கி எறியப்படுவதற்கு காரணமாயிருந்து. ஆமென், ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அந்த சொற்பமான மதியீனமான காரியம் நம்ம வாழ்க்கையில வரக்கூடாது. ஆமென், ஹல்லேலூயா. அவர் சொல்றாரு, தேவ சத்தத்திற்கு கீழ்ப்படுவதை பார்க்கிறோம். அப்ப அந்த வசனத்திற்கு கீழ்ப்பட ஆண்டவர் விட்டுருன்னா விட்டுருவோம், வேண்டாம்னா வேண்டாம்னு விட்டுருவோம். ஏன்னா அந்த வசனத்தின் பிரகாரம் நம்முடைய வாழ்க்கை இல்லைன்னா ஒண்ணுமே இல்லை. ஆமென், ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. எந்த காரியமா இருந்தாலும் பரலோகத்துக்கு மறைவானது ஒன்றுமே இல்லை. பரலோகம் பார்த்துக்கிடும். அதை அதை வந்து விமர்சனம் பண்ணுவதற்கோ இல்ல அதை வந்து பேசுவதற்கோ இல்ல அதை நியாயம் தீர்ப்பதற்கோ நமக்கு அதிகாரம் கிடையாது. நியாயம் தீர்க்கிறவர் கர்த்தர் ஒருவரே. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அவருக்கு மறைவானது ஒன்றுமே கிடையாது. அவர் இருதயங்களின் ஆழங்களை நிறுத்து பார்க்கிற தேவன். யோபோட மூணு சிநேகிதர் வந்தாங்க. அவங்க பேசுனதெல்லாம் பார்க்கப்படும் பொழுது கர்த்தருக்கு சப்போர்ட்டா பேசுற மாதிரி தான் இருந்தது. ஆனா தேவனுடைய பார்வையில் அது தப்பாக இருந்தது. ஆமென், ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அதனால தேவனுடைய காரியம் என்ன, தேவன் இருதயத்தின் நினைவு என்ன, தேவன் ஒரு மனிதனுக்கும் அவருக்கு உள்ள உறவுகள், அவருக்குள்ள காரியங்கள், அவர் அழுது புலம்புற காரியங்கள் எல்லாம் கர்த்தர் அறிவார்.
ஆமென். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அதனால இரண்டாக பண்ணுதல் பில்லி சூனிய பாவத்திற்கும், அதாவது கலகம் மூட்டுதல் பில்லி சூனிய பாவத்திற்கும், முரட்டாட்டம் பண்ணுதல் விக்கிரக ஆராதனைக்கும் அவபக்திக்கு என்னதாயிற்று?
சரியா?
சமமாயிற்று. ஆமென். ஹல்லேலூயா. ஆதாம் ஏவாள் கீழ்ப்படியாமல் போனதுனால துரத்தப்பட்டார். நம்மளும் இந்த வேத வசனத்திற்கு செவி கொடுக்காமல் போகக்கூடாது. ஆமென். ஹல்லேலூயா. தேவன் தெரியாத சத்தியத்தை கேட்க போறதில்ல, தெரிஞ்ச சத்தியத்தின்படி நீ வாழ்ந்தாயா, இதுதான் ஆண்டவர் கேட்பார். உனக்கு அறிவிக்கப்பட்ட சத்தியம், நீ காதால கேள்விப்பட்ட சத்தியம், நீ உணர்ந்த சத்தியத்தின்படி நீ வாழ்ந்தாயா? அப்ப ஆண்டவரே, என் வாழ்க்கையில சொற்ப மதியனமான காரியம் வந்துடக்கூடாதுப்பா. என் பேச்சிலையோ என்னுடைய நடவடிக்கையிலையோ இல்லை என் சிந்தனையிலையோ என் பார்வையிலையோ மதியனமான காரியம் உள்ள என்ன செஞ்சிடக்கூடாது, வந்துடக்கூடாது ஆண்டவரே சொல்லி ஒவ்வொரு நாளும் நம்ம ஜெபிக்க ஆண்டவர் கிருபை பாராட்டுவாராக. மூன்றாவது ஒரு காரியம், எண்ணாகமத்தின் புத்தகம் இருபதாவது அதிகாரம் எட்டாவது வசனம், எட்டு ஒன்பது.
நீ கோலை எடுத்துக்கொண்டு நீயும் நீயும் உன் சகோதரனாகிய ஆரோனும் சபையாரை கூடி வர செய்து அவர்கள் கண்களுக்கு முன்னே கன்மலையை பார்த்து பேசுங்கள்.
நீ கோலை எடுத்துக்கொண்டு ம், ம், ம்,
அப்பொழுது அது தன் தன்னிடத்தில் உள்ள தண்ணீரை கொடுக்கும்.
ம்,
இப்படி நீ அவர்களுக்கு கன்மலையிலிருந்து தண்ணீர் புறப்பட பண்ணி சபையாரும் அவர்கள் மிருகங்களுக்கும் குடிக்க கொடுப்பாய் என்றார்.
ம், ம்,
அப்பொழுது மோசே தனக்கு கர்த்தர் கர்த்தர் கட்டளையிட்டபடியே கர்த்தருடைய சந்நிதியில் கோலை எடுத்தான்.
ம்,
மோசேயும் ஆரோனும் சபையாரை கன்மலைக்கு முன்பாக கூடி வர செய்தார்கள்.
ம்.
அப்பொழுது மோசே அவர்களை நோக்கி, கலகக்காரரே கேளுங்கள், உங்களுக்கு இந்த கன்மலையிலிருந்து நாங்கள் தண்ணீர் புறப்பட பண்ணுவோமா
அப்பொழுது மோசே அவர்களை நோக்கி, கலகக்காரரே கேளுங்கள், உங்களுக்கு இந்த கன்மலையிலிருந்து நாங்கள் தண்ணீரை புறப்பட பண்ணுவோமோ என்று சொல்லி தன் கையை ஓங்கி கன்மலையை கோலினால் இரண்டு தரம் அடித்தான்.
என்று தன் கையை ஓங்கி கன்மலையை தன் கோலினால் இரண்டு தரம் அடித்தான். உடனே தண்ணீர் ஏராளமாய் சபையார் குடித்தார்கள்.
உடனே தண்ணீர் புறப்பட்டது. அடுத்த வசனம்,
பின்பு கர்த்தர் மோசேயும் ஆரோனையும் நோக்கி,
மோசேயும் ஆரோனையும் நோக்கி, இஸ்ரவேலின் புத்திரரின் கண்களுக்கு முன்பாக என்னை பரிசுத்தம் பண்ணும்படி
இஸ்ரவேல் புத்திரரின் கண்களுக்கு முன்பாக என்னை பரிசுத்தம் பண்ணும்படி நீங்கள் என்னை விசுவாச விசுவாசியாமல் போனபடியினால் இந்த சபையாருக்கு நான் கொடுத்த தேசத்துக்குள் நீங்கள் அவர்களை கொண்டு போவதில்லை என்றார்.
போனபடியால், ம், எவ்வளவு ஒரு பயங்கரமான ஒரு காரியம் பாருங்க. சொற்பமான ஒரு மதியம், சொற்பமான ஒரு அவசரம், நிதானம் இல்லாம ஒரு போற காரியம். ஆண்டவர் சொல்றாரு, என்ன சொல்றாருன்னா, நீ கண்மலையை பார்த்து பேசுனார். முதல்ல அடின்னு சொன்னார், ரெண்டாவது ஆண்டவர் அதை பார்த்து நீ பேசுன்னு சொன்னார். ஆனா இவங்களுடைய இவங்க ரெண்டு பேரும் சபையார் எல்லாரும் அல அள்ள தட்டுறாங்க, அலட்டுறாங்க, வைக்கிறாங்க, ரொம்ப இது பண்றாங்க. அதை பார்க்கும் பொழுது இவனுடைய இருதயத்துல கோபம் வந்து பேச வேண்டிய இடத்துல பேசாம அதை பார்த்து என்ன செஞ்சுட்டாரு, அடிச்சுட்டார். அடிச்ச உடனே ஆண்டவர் சொல்லிட்டார், நீங்க அதற்குள்ளாக என்ன செய்ய போவதில்லை, இந்த ஜனங்களை கொண்டு போக மாட்டீங்கன்னு சொல்லிட்டார். எவ்வளவு ஒரு பெரிய வேதனை.
இதுக்காக அவ்வளோ பிரயாசப்படுறாரு, அவ்வளோ வேதனைப்படுறாரு. அவர் அப்படியே ஆண்டவர்ட்டே அழுது புலம்புறாரு. சில சமயம் இவங்க பண்ற முரட்டாட்டத்தை தாங்க முடியாம அழுது புலம்புறாரு. இவங்களெல்லாம் நான் ஒரு மிக்க நான் பெத்தேனா, நான் நானா பெத்தேன், இவங்களை அவ்வளோ வெறியும் அப்படின்னு சொல்லி அழுது புலம்புறாரு. அவ்வளோ கஷ்டப்பட்டது அத்தனையுமே இந்த கானானுக்குள் பிரவேசிப்பதற்காக தான். ஆனா ஒரு சின்ன ஒரு காரியம், சின்ன ஒரு மதியீனமான காரியம், ஆண்டவர் பேசுன்னு சொன்ன இடத்துல அவசரப்பட்டு அடிச்சதுனால ஆண்டவர் என்ன ஒரு பெரிய ஒரு இதை கொடுத்துட்டாருன்னா, உள்ளேயே நீ போக முடியாதுன்னு சொல்லிட்டாரு. ஆமென், அல்லேலூயா. ஆனாலும் தேவ கிருபை, தேவ இரக்கம், தேவ தயவு அவர் மேல இருந்ததுனால அவர் மலை உச்சியின் மேல பின் எல்லாத்தையும் நீ பாருன்னு சொல்லி காமிச்சாரு. அதோட மாத்திரமல்ல, அவருடைய நேசர், அவர் ரொம்ப பிரியமா இருந்து உண்மையா இருந்ததுனால அவரை வந்து அவரே அடக்கம் பண்ணினார். ஆமென், அல்லேலூயா. ஒரு பெரிய ஸ்லாக்கியத்தை கொடுத்தார். ஆன போதிலும் அந்த சொற்ப மதியீனமானது உள்ளே போக விடாதபடிக்கு தடுத்து நிறுத்தது. ஆமென், அல்லேலூயா. அதே போல நம்மளுடைய வாழ்க்கையில ஆண்டவர் சில காரியங்களை வேண்டாம், பேசாமல் அமர்ந்திருங்கள், நீ பேச வேண்டாம், செய்யாத, போகாத அப்படின்னு சொல்லி சில காரியங்களை தடுப்பார். ஆனா நம்ம நிதானத்தை தவறி நம்ம நிர்விசாரமா டக டகன்னு நம்ம பேசிட்டோம் அப்படின்னு சொல்லப்படும் பொழுது, சில மதியீனமான காரியங்கள் நம்மளுடைய வாழ்க்கையில வரும் பொழுது சில காரியங்களை சந்திக்கதாக நேரிடவாக ஒரு சூழ்நிலை உருவாகுது. ஆமென், அல்லேலூயா, அல்லேலூயா. ஒரு தடவை நான் அப்படிதான் ஸ்கூலுக்கு போகும்போது இந்த பஸ் ஸ்டாண்ட்ல இருந்து காயல்பட்டினம் பஸ் ஸ்டாண்டுக்கு ஏ பஸ்ஸுக்கு ஏறும்போது தேவன் தெளிவாய் பேசினார், நலமானதையும் நீ பேசாமல் அமர்ந்திருன்னு. எதுக்கு ஆண்டவர் சொல்றாருன்னு தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு ஸ்கூலுக்கு போனேன். போகும்போது பார்த்தீங்கன்னா சம்மந்தமே இல்லாம ஒரு டீச்சர் வந்து எங்கிட்ட வந்து அப்படியே பயங்கரமா சண்டை போடுறாங்க. சண்டை போட்டாங்கன்னா அவங்க வந்து முந்தின நாள் லீவு, அவங்களுடைய சில பர்டிகுலர்ஸை வந்து கேட்க சொல்லியிருந்தாங்க ஹெச்எம். அதனால அவங்களுக்கு ஃபோன் பண்ணி கால் பண்ணி அந்த பர்டிகுலர்ஸை கேட்டேன். அந்த பர்டிகுலர்ஸை கேட்டு அங்கே என்ட்ரி கொடுத்தோம் அந்த எஸ்ஆர் இதில். அவங்க வந்து உடனே எப்படி நான் லீவு போட்டிருக்கோன்னு எனக்கு எப்படி கால் பண்ணலாம் வைக்கலாம் பயங்கரமாக திட்டுனார். என்னென்னலாம் பேச முடியுமோ அத்தனையும் பேசினாங்க. அப்போ ஆண்டவருக்கு நான் அமைதியாக பொறுமையாக நின்னுட்டு எல்லா ஸ்டாஃப் ரூமே ஸ்டன் ஆகி நிற்குது. அதுக்கப்புறம் பிந்தி வந்து பார்த்துட்டு அப்போ எல்லா டீச்சரும் சேர்ந்து எனக்கு சப்போர்ட் பண்ணி பேசினாங்க. அந்த இடத்துல நான் என்ன தப்பு பண்ணேன், என்ன செஞ்சேன்னு என் வாயை திறந்திருப்பேன். ஆனால் தேவ நீதி அங்கே விளங்க பண்ணியிருக்காரு. ஆமென், அல்லேலூயா. நலமானதே. அப்ப நம்ம உணர்ச்சி வசப்பட்டு சில காரியங்களை மோசே அப்படிதான் செஞ்சுட்டான். உணர்ச்சி வசப்பட்டான். பட்டு பேச வேண்டிய இடத்துல பேச தவறி அவர் என்ன செஞ்சுட்டா, அடிச்சுட்டா. அடிச்சதுனால அந்த உள்ளக்குள்ளேயே பிரவேசிக்க முடியாமல் போகக்கூடிய சூழ்நிலை உருவாயிற்று. ஆமென், அல்லேலூயா. கடைசியாக ரெண்டு நாளாகமத்தின் புத்தகம் பதினாறாவது அதிகாரம் ஒன்பதாவது வசனம். ரெண்டு நாளாகமம்.
தம்மை பற்றி உத்தம இருதயத்தோடு இருக்கிறவர்களுக்கு தம்முடைய வல்லமையை விளங்க பண்ணும்படி கர்த்தருடைய கண்கள் பூமி எங்கும் உலாவிக் கொண்டு இருக்கிறது. இந்த விஷயத்தில் மதியில்லாதவராய் இருந்தீர்.
இந்த விஷயத்தில் மதியில்லாதவராய் இருந்தீர், ஆகையால் இது முதற்கொண்டு உமக்கு யுத்தங்கள் நேரிடும்.
ஆகையால் இது முதல் கொண்டு நேரிடும்.
ஆமென், ஹல்லேலூயா. இது வந்து இந்த ராஜா, ரெண்டு ராஜாக்கள், யூதா ராஜாவும் இந்த பாஷா ராஜாக்களுடைய சப்போர்ட் அவர் நாடுறாரு. பெரிய பெரிய பிரச்சனைகள் வரும் பொழுது, பெரிய பெரிய பாடுகள் உபத்திரவங்கள்லாம் வரும் பொழுது இந்த ராஜா வந்து என்ன பண்ணாரு அப்படின்னு பார்த்தாச்சுன்னா, தேவனே சார்ந்திருந்தார். தேவனை சார்ந்து வாழும் பொழுது, தேவனை அண்டிக் கொண்டு வாழும் பொழுது, தேவனை நோக்கி பார்த்து வாழும் பொழுது அவருக்கு அவருடைய பிரச்சனைகளை எல்லாத்தையும் ஆண்டவர் சால்வ் பண்ணி கொடுத்தார். இப்ப இன்னொரு பிரச்சனை வரும் பொழுது மனுஷிக முறைமையாக மாமிசத்தின்படி மாமிசத்தில் உள்ள ராஜாவினுடைய சப்போர்ட் அவர் தேட ஆரம்பிச்சார். ஆமென். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.
அல்லேலூயா. அல்லேலூயா.
அப்போ மனுஷனுடைய உதவி, மனுஷனுடைய ஆலோசனைகள், மனுஷனுடைய பெரிய, நம்மளை விட அவன் பெரிய பதவியா இருக்கான், படை, ப-, ப-, படையோட இருக்கிறான் அப்படின்னு சொல்லி அவனுடைய உதவியை நாடும் பொழுது ஆண்டவருடைய வார்த்தைக்கு வெளிப்படுகிறது. தம்மை பற்றி உத்தம இருதயத்தோடு இருக்கிறவருக்கு தம்முடைய வல்லமையை விளங்க பண்ணும்படிக்கு கர்த்தருடைய கண்கள் பூமி எங்கும் உலாவிக் கொண்டிருக்கிறது. ஆனா இந்த விஷயத்துல நீர் எப்படி இருந்துட்டீரு?
மதி இல்லாமல்.
மதி இல்லாதவரா இருந்துட்டு. அன்னைக்கெல்லாம் என்னை சார்ந்து கொண்டீர், இன்றைக்கு ஏன் நீர் சாராம போனீர்? அதனால இது முதற்கொண்டு உமக்கு என்ன நேரிடும்? யுத்தம் நேரிடும் என்று சொல்லப்பட்டிருக்கு, சொல்லப்பட்டிருக்குதாமே. நம்மளுடைய வாழ்க்கையில சின்ன சின்ன மதியனங்களோ, அலட்சியமான காரியமோ, இல்ல நிர்விசாரமான காரியமோ, பட்சிகளை துண்டிக்க தவற காரியமோ, எந்த ஒரு மதியனமும் நம்மளுடைய வாழ்க்கையில வராதபடிக்கு கர்த்தர் நம்மளை பாதுகாக்கணும். அது ஒவ்வொரு நாளும் நம்ம ஜெபிக்கும் போது இந்த எபேசியர் ஒண்ணு பதினேழு, நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் தேவனும் மகிமையின் பிதாவுமானவர் தம்மை நீங்கள் அறிந்து கொள்வதற்கான ஞானத்தையும் தெளிவையும் அளிக்கிறார். ஆமென். ஹல்லேலூயா. இந்த மதியீனமான காரியங்கள் நமக்குள்ளேயோ நம்ம குடும்பத்திற்குள்ளேயோ சபைக்குள்ளேயோ வராதபடிக்கு பாதுகாக்கிறதுக்கு ஒவ்வொரு நாளும் ஆண்டவர்கிட்ட அந்த வசனத்தை சொல்லி நம்ம தேவ கிருபையை நாடுவோம். ஆண்டவரே, எனக்கு ஞானத்தையும் தெளிவையும் அளிக்கிற ஆவி எனக்கு வேணும்ப்பா. ஏன்னா அது இல்லாததுனால மதியீனம் என் வாழ்க்கையில வந்துடக்கூடாது, என் குடும்பத்துக்குள்ள வந்துடக்கூடாதுப்பா. ஆண்டவரே, எனக்கு அந்த கிருபையை தாங்க, அந்த ஞானத்தையும் அந்த தெளிவையும் அளிக்கிற ஆவினால என்னை நிரப்புங்க, சபையை நிரப்புங்க, குடும்பத்தை நிரப்புங்கன்னு சொல்லி நம்ம ஜெபம் பண்ணுவோம். தேவன் தாமே இந்த மதியில்ல மதியமான காரியங்கள் நமக்கு வராதபடிக்கு தடுத்து காப்பாராக. கர்த்தர் தாமே இந்த வார்த்தைகளை ஆசீர்வதிப்பார்.